வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீலகிரியில் இருக்கக்கூடிய மலை ரயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு வளைவு நெளிவான பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அமைதியான த்ரில் சவாரி தரும் இந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ரயில் நீங்கள் ஆராய அமர உட்கார்ந்து இயற்கையின் மகத்துவத்தை வந்து பற்றி நீங்கள் பிரமிக்க ஒரு அற்புதமான வாய்ப்புன்னு சொல்லலாம். நீலகிரி மலை ரயிலானது வந்து அதில் வந்து செல்லும் பயணிகளுக்கு தங்கள் வாழ்நாளிலேயே ஒரு மறக்க முடியாத ஒரு தனித்துவ அனுபவத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீலகிரி மலைத்தொடர் உலகின் மிக அழகிய இடங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறதா. செழிப்பான பசுமையால் வந்து படரப்பட்டிருக்கும் கம்பீரமான மலைகளில் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு பின்னணியை உருவாக்குகின்றதாம். உங்கள் மனதை வந்து கவரும் வகையில் இந்த ரயில் இயற்கை காட்சிகளை வந்து வழங்குகிறதுன்னு சொல்லலாம். இயற்கையின் ஒரு ரம்மியமான காட்சிகளை வந்து தட தட ரயிலின் தாளாட்டில் வந்து சிறப்பாக கண்டு ரசிக்கும் ஒரு அனுபவத்தை ஒரு கற்பனை செய்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கே விளங்கும். அப்படி ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதை தான் வந்து இந்த நீலகிரி மலை ரயிலில் வந்து உங்களுக்கு வழங்குகிறதுன்னு சொல்லலாம். 1000 மில்லிமீட்டர் நீளம் கொண்ட மீட்டர் வந்து கேஜ் ரயில் பாதை தான் குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்துவதால் வந்து பொம்மை ரயில் என்றும் இந்த சொல்லப்படுகிற ஒரு பேர் இருக்காம் இதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் பொறுமையாக வந்து மலைகளில் ஏறி சுற்றுப்புறத்தின் அழகில வந்து திளைக்க உங்களை அனுமதிக்கிறதுன்னு சொல்லலாம். சுரங்கள் கூர்மையான விளிம்புகள் மற்றும் வன சுரங்கள் வழியாக செல்கிறது. ரயிலின் மொத்த தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 46 கிலோமீட்டர் ஆக இருக்கிறதா. ஊட்டியில் உள்ள டாப் பாயிண்டை வந்து அடைய வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகுமாம். அதுபோல் வந்து நீங்கள் மலையிலிருந்து கீழேயும் அந்த ரயிலில் வந்து செல்லலாமாம். இந்த பயணமானது வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக இருக்குமாம். 1908ஆம் ஆண்டு தான் ஆங்கிலேயர்களால் வந்து கட்டப்பட்டதாம் இந்த ரயில் அப்படின்னு சொன்னாலே இந்தியாவில் வந்து தற்போது இயங்கும் ஒரே ஒரு ரேக் ரயிலாகவும் இது இருக்கிறது. இந்த ரயிலில் வந்து நீராவி இன்ஜின்களை வந்து பயன்படுத்துகிறது. இந்தியாவின் தெற்கு ரயில்வேயால் வந்து இயக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த ரயில் மேட்டுப்பாளையத்தில் வந்து இருந்து புறப்பட்டு ஊட்டியில் முடிகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து குன்னூர், வெலிங்டன், லவ்டேல் மற்றும் பெர்ன்கில் உள்ளிட்ட பல மலைவாசகங்கள் வழியாகத்தான் இது செல்கிறதாம். 2005 தான் வந்து யுனெஸ்கோ டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில்வேயுடன் வந்து சேர்ந்து இந்த ரயில் பாதை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்ததாம். அப்போதில் இருந்து இந்த இந்திய மலை ரயில்வேயின் பெரிய ஒரு பாரம்பரிய தளத்தில் வந்து இதுவும் ஒரு முக்கியமான பகுதியாக இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீலகிரி மலை ரயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.